இப்போ நாங்கள் வந்து இந்தியா முழுவதும் டீலர்ஷிப் தரோங்க. அதாவது முதலீடே இல்லாத டீலர்ஷிப்புங்க. அதாவது நீங்கள் ஒரு ரூபாயும் கூட எங்கள்கிட்ட முதலீடு பண்ண வேண்டியது இல்லைங்க. முதலீடே இல்லாத டீலர்ஷிப்பு இந்தியா முழுவதும் தரோம். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மற்றும் அனைத்து மாநிலங்களுக்கும் நம்ம வந்து டீலர்ஷிப் தர்றோம். ஒரு ரூபாயும் கூட முதலீடு இல்லாமல் 0% முதலீட்டில் நீங்கள் வந்து நம்மள்ட்ட வந்து முகவராகலாங்க. அதாவது நம்ம கல்கத்தா, அகமதாபாத்து, லூதியானா, மும்பை, சூரத்து எல்லா நகரங்கள்லேயும் வந்து நம்ம வந்து துணிகள் வந்து தயார் பண்ணுறாங்க. தயார் பண்ணுறோன்னா நாங்கள் இங்கே கல்கத்தாவோ பிற நகரங்கள்லேயோ நீங்கள் வாங்க முடியாத விலைக்கு நம்ம வந்து ஈரோட்டில் கொடுத்துட்ருக்கோம், கல்கத்தாலையும் கொடுத்துட்ருக்கோம், ஈரோட்லேயும் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம விலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வியந்து போயிடுவீங்க. அதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து விற்பனை செய்ய போகிறீங்க. எங்கள்கிட்ட டீலராக சேர்ந்து நாங்கள் கல்கத்தாவில் ஈரோட்டில் என்ன ரேட்டுக்கு விற்கிறோமோ அதே ரேட்டுக்கு நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து டீலராக சேர்ந்து விற்பனை செய்ய போகிறீங்க. இதில் வந்து நீங்கள் மாதம் வந்து குறைந்தபட்சம் 15,000 முதல் அதிகபட்சம் 1.5 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. திறமையை பொறுத்து இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அளவுக்கு அமௌண்ட் சம்பாதிக்கலாங்க. நம்ம திறமை தான் இதில் வந்து முக்கியங்க. நம்ம திறமையை பொறுத்து நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அளவுக்கு அமௌண்ட் நம்ம சம்பாதிக்கலாங்க. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரூபா கூட இதில் முதலீடு பண்ண வேண்டியது இல்லைங்க. எங்கள் மாடல்ஸ் சாம்பிள்களை வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து முகவராக மாதிரி, அதாவது சேல்ஸ் ரப், அதாவது வந்து நீங்கள் வந்து எங்கள் சரக்கில் வந்து நாங்கள் என்ன ரேட்டுக்கு விற்கிறோமோ அதே ரேட்டுக்கே வந்து நீங்கள் விற்று எங்கள்கிட்ட வந்து கமிஷன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து லாபம் பெறலாங்க. குறைந்தபட்சம் 15,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நீங்கள் 1.5 லட்ச ரூபா வரைக்கும் இதில் லாபம் பெறலாங்க. ஒன்றும் முதலீடே இல்லாமல் முதலாளி ஆகலாங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து எங்களுடைய தயாரிப்புகளை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு மூலிமா உங்களுக்கு வந்து நம்ம பெர்சன்டேஜ் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் லாபங்கள் தருவோங்க. அதாவது உங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சம்பாதிக்கலாங்க. குறைந்தபட்சம் நீங்கள் 15,000 ரூபாயிலிருந்து 1.5 லட்சம் வரைக்கும் மாதம் சம்பாதிக்கலாங்க. அதுக்கு மேலேயும் நம்ம திறமை இருந்தால் சம்பாதிக்கலாங்க. இந்த பிஸ்னஸில் வந்து நம்ம வந்து இது எப்படி செயல்படுத்துகிறோமோ அந்த மாதிரி தான் இதை வந்து இது பண்ண முடியும். நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீடாக செயல்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆதாயம் வருங்க. இதில் வந்து வருமானம் வரும், லாபங்கள் வரும். இதில் வந்து வயது வரம்புலாம் கிடையாதுங்க. யார் வேணால் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. அதாவது இணைத்து கொள்ளலாங்க. இதில் வந்து பெண்கள், ஆண்கள் யார் வேணாலும் பண்ணலாங்க. இதில் வயது வரம்பு எதுவுமே கிடையாது. இது வந்து ரொம்ப அருமையான பிஸ்னஸுங்க. நீங்கள் ஒரு ரூபா கூட முதலீடு பண்ணாமல், முதலீடே இல்லாமல் நீங்கள் வந்து முதலாளி ஆகலாங்க. இது வந்து தொடர்பு கொள்ளுங்க. என்ன தொடர்பு கொள்ளுங்க, தொடர்பு நம்பர் தரேன். வேறு ஏதாவது தகவல்னால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனுக்குடனே பதில் கிடைக்கும். ஃபோன் எடுக்க முடியலன்னா மறுபடியும் கூப்பிடுவோம். நன்றிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயரு, பொங்கல், கிறிஸ்துமஸ்ஸு எல்லாமே வருதுங்க. அதனால் வந்து சீக்கிரமாக என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து முகவர் ஆகிக்கங்க. அதாவது ஏஜெண்ட்டு, அதாவது வந்துங்க டீலர்ஷிப் எடுத்து உடனடியாக பண்ணிக்கோங்க. டைம் இல்லை, சீக்கிரமே இதை வந்து எவ்வளோவுக்கு வேகமாக முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க.
வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. இப்போ வந்து நாங்கள் கல்கத்தா ஆஃபீஸிலேருந்து பேசுகிறோங்க. இப்போ வந்து நம்ம கல்கத்தாவிலேருந்து மற்ற ஹோல்சேல் பார்ட்டிகளுக்கு, அதாவது வந்து ஹோல்சேல் டீலர்களுக்கு சரக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடைக்காரர்களுக்கே வந்து நம்ம டைரெக்டாக சரக்கு கல்கத்தாவிலேருந்து டைரெக்டாக சரக்கு அனுப்புகிறோங்க. அதாவது வந்து ஹோல்சேல் டீலர்களுக்கு அனுப்புகிற விலையில். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூரு, மைசூரு, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா எல்லா கடைகளுக்கும் நம்ம ஹோல்சேல் டீலருங்க கல்கத்தாவிலேருந்து நம்மள்ட்ட வாங்கி அங்கே அவங்க ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த ரேட்டுக்கு வந்து இப்போ நம்ம கடைக்காராகிய உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு நம்ம கல்கத்தா ரேட்டுக்கே பண்ணி தரோங்க. அதான் ஹோல்சேல் டீலர் ரேட்டுக்கு. இந்த ஷர்ட்டு பாருங்கள், 180 ரூபாங்க. M, L, XL, double XL 4 size வருங்க. M, L, XL, double XL 4 size வரும். 180 ரூபா. இது டிஸ்கவுண்ட்டு போக உங்களுக்கு வந்து 120 ரூபாங்க. அதாவது ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்லாக் தையலுங்க. கலர் நிறையா கலர்ஸ் இருக்குங்க. இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 120 ரூபாங்க. Cotton shirt, pure cotton shirt. Discount போக 80 ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குதுங்க. இந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா 390 ரூபாங்க. இது டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 280 ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலரு டிசைன்ஸு நிறையா இருக்குதுங்க. பாருங்க, இது வரைக்கும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பேண்ட் ஷர்ட்டுங்க, அதாவது சுடிதாரில் செட்டுங்க, 450 ரூபா. இந்த 450 ரூபா ரேட் நான் சொல்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம ஈரோடு, சென்னை அந்த மாதிரி ஹோல்சேல் கடைகளில் விற்கிற ரேட்டு இது 450 ரூபா. நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா இந்த ஹோல்சேல் கடையில் விற்கிற ரேட் 450 ரூபாயில வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு 310 ரூபாய்க்கு தர்றாங்க. எல்லா பொருளுமே அதே மாதிரி தான். இந்த முன்னாடி போட்டிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா அது வந்து ஈரோடோ நீங்கள் வேறு எந்த நகரங்களில் வாங்கினாலும், தமிழ்நாடோ கர்நாடகா பெங்களூரோ எந்த நகரங்களில் வாங்கினாலும் இந்த ரேட்டு தான். அதாவது வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்க ரேட்டு. நம்ம கல்கத்தாவிலேருந்து டைரெக்டாக பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். அதாவது 30% கிட்டத்தட்ட டிஸ்கவுண்ட் வருங்க. அடுத்த ஐட்டம் பாருங்க, இது வந்து 320 ரூபாங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 230 ரூபாங்க. இது பாருங்க 160 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக 110 ரூபாங்க. இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குதுங்க. நிறைய மாடல்ஸ் வரும், நிறைய கலெக்ஷன் இருக்கு. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து 410ங்க. இது டிஸ்கவுண்ட் போக 290. இதெல்லாம் ஃபேன்சியான மாடலுங்க. கட்டிங் பூரா அம்பர்லா கட்டிங், நல்லா ஃப்ரீ கட்டிங்கு. மாடல் பூரா ஃபேன்சியாக இருக்கும். இது பூரா அதே ரேட்டு தான், 290 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா 320ங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 230 ரூபாங்க. இந்த ஐட்டம் பூரா அதே ரேட்டு தானுங்க.
அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 330ங்க. டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 240 ரூபாங்க. இது பூராமே அதே ரேட்டு தாங்க. 330, டிஸ்கவுண்ட் போக 240. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350ங்க. டிஸ்கவுண்ட் போக 250 ரூபாங்க. இந்த ஐட்டம் பாருங்க, கோட்டு மாடலில் 450ங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து வெறும் 310 ரூபாங்க. அதாவது 450ங்கிறது நீங்கள் ஹோல்சேல் கடையில் வாங்குற ரேட்டுங்க. அதாவது வந்து வியாபாரிகள் வந்து வேறு நம்மள இல்லாமல் வேறு ஹோல்சேல் கடையில் வாங்கும் போது இதோட ரேட்டு வந்து 450. ஆனால் நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து 310ங்க. அடுத்து வந்து நம்ம பேண்ட் ஷர்ட் பார்த்துருவோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 to 30 சைஸுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 130 ரூபா. மற்ற ஹோல்சேல் கடையில் நீங்கள் வாங்குற ரேட்டு 130. நம்ம கல்கத்தாவிலிருந்து 90 ரூபாய்க்கு பண்ணி தரோங்க. இதில் பாருங்கள், நிறைய மாடல்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் மூணு மூணு கலர்ஸ் இருக்குது. இதிலே ஃபுல் ஹேண்டு வருதுங்க. இந்த ஃபுல் ஹேண்டோட விலை பார்த்தீங்கன்னா 140ங்க. நம்மள்ட்ட மற்ற கடையில் 140 ரேட்டு, நம்ம கடையில் வந்து 100 ரூபாங்க. Full hand pant, full hand ஷர்ட்டுங்க. 20 to 30ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 32 34ங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 140 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக 100 ரூபாங்க. இதில் ஆஃபில் நிறைய மாடல் இருக்குங்க. இப்போ போடுறதுனா மூணே மூணு பீஸ் மட்டும் தான் போட்டிருக்கோம். ஃபுல்லு பார்த்தீங்கன்னா 32 34 150 ரூபா. டிஸ்கவுண்ட் போக 110ங்க. இதில் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. ஃபுல்லில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 to 46ங்க. அதாவது வந்து 32 வரைக்கும் தான் எல்லாமே பேண்ட் ஷர்ட் போடுவாங்க. நம்ம வந்து 36 to 46 போடுறாங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 190 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக 130 ரூபாங்க. நீங்கள் மற்ற கடையில் வாங்கினா 190, மற்ற ஹோல்சேல் கடையில். நம்மள்ட்ட வாங்கும்போது 130ங்க. இதிலே புல்லு பார்த்தீங்கன்னா 36 to 46இல் 200 ரூபாங்க. மற்ற கடையில் வாங்கும்போது நம்மள்ட்ட வந்து 140 ரூபாங்க. டிசைன்ஸ் நிறையா இருக்குது. அடுத்து வந்து 48 50ங்க. இந்த சைஸில் நம்ம ஸ்பெஷலாக தயார் பண்ணுறோங்க. இவ்வளோ பெரிய சைஸ் வர்றதில்லை. நம்ம ஸ்பெஷலாக சொந்தமாக தயார் பண்ணுறோம். அதனால இவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குறோம். இதனோட விலை பாருங்கள். நீங்கள் மற்ற கடையில் வாங்கும்போது 210 ரூபா வரும். நம்மள்ட்ட வந்து 150 ரூபா வருங்க. பெரிய சைஸுங்க. 10 வயசு பசங்களுக்கு மேலே போடலாங்க. இது ஆஃப் ஹேண்டு. இது பூராமே வந்து 210, டிஸ்கவுண்ட் போக 150 ரூபாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். நிறைய மாடல் இருக்குது. நிறைய ஏகப்பட்ட மாடல் இருக்குது பாருங்க. நிறைய டிசைன்ஸ், நிறைய மாடல் இருக்குது. அடுத்து வந்து நம்ம ஃபுல் ஹேண்டு பார்த்துடலாங்க. இதுலேயே அதாவது 48 50 சைஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 வயசு பசங்க, 10 வயசுலேருந்து 12 வயசு அந்த மாதிரி போடலாம். இதில் செட்டு வர்றதில்லை, நம்ம மட்டும் தான் தயார் பண்ணுறோம். 46 to 50 size, 48 50ங்க. இது 220 ரூபாங்க. மற்ற கடையில் வாங்கும்போது நம்மள்ட்ட 160 ரூபாங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள், ஃபுல்லாண்டில் ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட மாடல், பிளேனு, கட்டம் போட்டது, பிரிண்ட்டு, நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். பாருங்கள், நிறைய மாடலு, நிறைய கலெக்ஷனு, நிறைய பிரிண்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மோடி சூட்டுங்க. அதாவது மோடி சூட்டு இது வந்து 110ங்க. சைஸ் 20 to 30ங்க. 110 டிஸ்கவுண்ட் போக வெறும் 80 ரூபாங்க. ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா 3 3 கலர் வந்துருங்க. ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா 3 3 கலர் வந்துடும். அதிலே பார்த்தீங்கன்னா இது சின்ன சைஸுங்க. அதாவது 16 18 100 ரூபா. மற்ற கடையில் வாங்கும்போது நம்மள்ட்ட வாங்கும்போது வெறும் 70 ரூபாங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நம்ம இடம் இல்லாதனால கொஞ்சம் கீழே டிசைன்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து சாம்பிளுங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம குடோனில் ஒரு பீஸில் வந்து நீங்கள் 1000 பீஸ் கேட்டாலும் கிடைக்குங்க. இது வந்து சாம்பிள் தாங்க. நம்ம வந்து இங்கே சாம்பிள் மட்டும் தான் வச்சுருக்கோம். நம்ம குடோன் வந்து 10-15 குடோன் இருக்குது. அடுத்து குடோனை வீடியோவில் போடுவோம் பாருங்கள். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது கோட்டு மாடலுங்க. Pant, jeans pant, coat model. இது 150 ரூபா வருது. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 100 ரூபா வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 5 விதமான மாடல், இன்னும் நிறைய மாடல் இருக்குது. கலரும் நிறைய வருங்க இந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா பெடல் சூட்டுங்க. 135 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக 90 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் பெரிய சைஸுங்க. 150 ரூபா உங்களுக்கு. டிஸ்கவுண்ட் போக 100 ரூபா வருதுங்க. அதாவது 20 to 24. அது 16 18, இது 20 to 24. அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நம்ம கோட் சூட் பார்த்துடலாங்க. கோட் சூட் ஃபேன்சி ஐட்டம், அதாவது வந்து 3 பீஸ் சொல்லுவாங்க. இது மற்ற கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம 190 ரூபா. அதாவது மற்ற கடை ரேட்டு நம்ம 190 ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க இல்லைங்க. அந்த கடை விலையை போட்டிருக்கிறோம். ஒரு சில கடைகளில் இது ஹோல்சேலில் 250 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 190 ரூபா. இதனுடைய டிஸ்கவுண்ட் போக நம்ம ரேட்டு வந்து 130ங்க. 3 பீஸ் வருங்க. அதாவது வந்து 3 பீஸுங்க. கோட்டு பட்டன் தனியாக கழட்டிங்களாங்க. அதாவது வந்து தனி கோட்டுங்க. இது 20 to 30ங்க. கலர் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. அடுத்தது பாருங்க 32 34ங்க. இதனுடைய விலை வந்து 210, டிஸ்கவுண்ட் போக 150ங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க.
இது பெடல் சூட்டில் ஃபுல்லுங்க. 165 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 120 ரூபா காட்டன். இது ஜீன்ஸு 150 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 100 ரூபா. மற்ற கடையில் வாங்கினா 150, நம்மள்ட்ட வாங்கினா 100 ரூபாங்க. வெறும் 100 ரூபா. நீங்கள் 200 ரூபாய்க்கு ஈஸியாக விற்கலாம். எந்த ஒரு பொருளுமே நம்மள்ட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா பாதிக்கு பாதி லாபம் வச்சு விற்கலாங்க. அந்த மாதிரி தாங்க. இது வந்து பாபா சூட்டுங்க. இதனுடைய விலை மற்ற பக்கம் வந்து 100 ரூபாங்க. நம்ம வந்து 70 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 16 18ங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 20 to 30 டிஸ்பிளேயில் போட முடியல, அதனால் ஒரு கொஞ்சம் தான், ஒரு 2 செட்டு தான் போட்டிருக்கிறோம். ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட மாடல் இருக்குதுங்க. இதனுடைய விலை 110 ரூபா. நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து 80 ரூபாங்க. 110 ரூபாங்கிறது மற்ற கடையில் பெரிய ஹோல்சேல் கடையில் கொடுக்குற ரேட்டு 110 ரூபா. நம்ம வந்து மற்ற கடையில் 130 140 கூட விற்கிறாங்க. நம்ம வந்து 80 ரூபாய்க்கு உங்களுக்கு பண்ணித்தரோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து 32 34 பெரிய சைஸுங்க. இதனுடைய விலை வந்து 120 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக 90 ரூபாங்க. இதுலேயும் சாம்பிள் நிறையா இருக்குதுங்க. ஒரே ஒரு பீஸ் தாங்க போட்டிருக்கிறோம். அப்புறம் வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணி தரோங்க. கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோம். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோங்க. இங்கேருந்து கல்கத்தாவிலேருந்து உங்கள் ஊர் எல்லா ஊருக்கும் வந்து நீங்கள் இந்தியா முழுவதும் எந்த ஊருக்கு கேட்டாலும் சரிங்க, எல்லா ஊருக்கும் நம்ம வந்து சரக்கு அனுப்பிச்சி விட்றோம். உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோம். இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் சாம்பிள் போட்டிருக்கிறோம். இதே மாதிரி வந்து நம்ம டெய்லியுமே வந்து சாம்பிள் வந்து ஒரு 350 பீஸ் 400 பீஸ் டெய்லியுமே போடுவோம். எல்லாமே ஆதரவு தாருங்கள்.